அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியின் ஊடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் இஸ்லாமிய போராளிகளுக்கும் இடையிலான யுத்தம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் லெபனான் முனையிலும் தற்போது தீவிரமான சண்டைகள் ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதல் இஸ்ரேல் இராணுவத்திற்கு ஒரு பாரிய இழப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலுடைய பொருளாதாரம் குறித்து நிபுணர்கள் மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் குறிப்பாக போர் நிறுத்தம் செய்வது குறித்து பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. கத்தார் தலைநகர் டோஹாவில் எகிப்து, கத்தார், அமெரிக்கா, இஸ்ரேலினுடைய முக்கியஸ்தர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி முடித்துள்ள சூழ்நிலையில் தற்பொழுது அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் எகிப்தை சென்றடைந்திருப்பதாக அறிவித்திருக்கின்றார். அவர் ஏற்கனவே இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகுவை சந்தித்த பின்னர் பேச்சுவார்த்தையின் முடிவில் இஸ்ரேலிய அரசாங்கம் அமெரிக்காவின் கோரிக்கைகள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும் விரைவில் போர் நிறுத்தம் கொண்டு வரப்படும் என்று ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தார். ஆனால் பிளிங்கனுடைய அறிவிப்பை நாங்கள் சொல்ல தேவையில்லை. கடந்த நான்கு மாதங்களாகவே அவர் பேச்சுவார்த்தையை நெருங்கிவிட்டோம், இஸ்ரேல் சம்மதித்து விட்டார்கள் என்று சொல்வது ஒன்றும் புதிதல்ல, எமக்கும் புதிதல்ல, அதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கும் இது புதிய விடயமல்ல. இருந்த போதிலும் இம்முறை ஹமாஸ் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து நாடகமாடுகின்றார்கள். குறிப்பாக ராஃபாவை விட்டு இவர்கள் வெளியேறுவது பற்றியும் கூறவில்லை, காசாவை விட்டு முழிய முழுவதும் வெளியேறுவதை பற்றியும் கூறவில்லை. அந்த சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய படைகள், ஆக்கிரமிப்பு இராணுவம் முழுமையாக காசா ராஃபாவை விட்டு வெளியேற வேண்டும் என்பதுதான் முதலாவது கோரிக்கை. ஆனால் இதனை விடுத்து அதை பற்றி எந்தவித உறுதியும் இல்லாமல் பணைய கைதிகளை மட்டும் விடுதலை செய்து விடுங்கள் என்று கேட்டால் அது எந்த வகையில் சாத்தியப்படும், அது எந்த வகையில் ஒரு நீதியானதாக இருக்கும் என்பதுதான் பலருடைய கேள்வியாக இருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டோம், அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து ஒரு மிகப்பெரிய நாடகத்தை நடத்திவிட்டு பின்னர் தாங்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டு விட்டோம், ஹமாஸ் இதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என தெரிவித்து ஹமாஸ் மீது தாங்கள் இணைந்து தாக்குதலை நடத்துவதுதான் இவர்களுடைய ஆரம்ப நோக்கமாகவே இருக்கின்றது. இதே சுத்தியுடன் இவர்கள் பேச்சுவார்த்தையை நடத்தியிருந்தால் பல மாதங்களுக்கு முன்பாகவே காசாவில் அமைதி மலர்ந்திருக்கும் என்பது அனைவரும் அறிந்த விடயம். ஏனெனில் ஹமாஸுடைய கோரிக்கைகள் தெளிவானவை, திட்டவட்டமானவை. அவர்கள் சொல்லிவிட்டார்கள், காசாவை விட்டு வெளியேறுங்கள், ராஃபாவை விட்டு வெளியேறுங்கள், ஆக்கிரமிப்பு இராணுவம் வெளியேற வேண்டும் என்ற முதல் கோரிக்கையே ஏற்றுக்கொள்ளப்படாத நிலையில் ஹமாஸ் இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளும் என்ற நம்பிக்கை பரவலாக தற்பொழுது உடைந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிளிங்கன் எகிப்துக்கு செல்வதாக அறிவித்திருக்கின்றார்.
இஸ்ரேலில் சந்திப்பு, எகிப்தில் சந்திப்பு, அதன் பின்னர் எகிப்தினுடைய ஜனாதிபதி மற்றும் வெளியுறவு அமைச்சரை கடற்கரை நகரமான எல் அல் மெனில் சந்தித்த பின்னர் கத்தாருக்கு சென்று கத்தாரின் எமிர் ஷேக் தமீம் பின் அல்தானியை சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அண்டனி பிளிங்டனுடைய சந்திப்புகள், அவர் செல்லக்கூடிய இடங்கள் தொடர்ச்சியாக ஒரே நிகழ்ச்சி நிரல். கேட்பதற்கு உங்களுக்கும் சில வேளை சலிப்பாக இருக்கும், சொல்வதற்கு எங்களுக்கும் சலிப்பாகத்தான் இருக்கின்றது. இந்த அண்டனி பிளிங்டன் தன்னை முட்டாளாக ஆக்கிக் கொள்கின்றாரா அல்லது அனைத்து உலக நாடுகளையும் முட்டாளாக நினைத்துக் கொள்கின்றாரா தெரியவில்லை. கடந்த ஆறு மாத காலமாகவே இஸ்ரேலுக்கு செல்வது, கத்தாருக்கு செல்வது, எகிப்துக்கு செல்வது, அல்லது எகிப்துக்கு செல்வது, கத்தாருக்கு செல்வது, இஸ்ரேலுக்கு செல்வது, இவ்வாறு ஒரு பகடைக்காயாக மூன்று நாடுகளையும் சந்திப்பது, அமெரிக்கா போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கு கடுமையாக முயற்சிக்கின்றார்கள் என்று பிளிங்டனும் அங்கு வெள்ளை மாளிகையிலிருந்து ஜோ பைடனும் அறிக்கை விடுவது, அதை பரவலாக மேற்கத்திய ஊடகங்கள் அமெரிக்கா காசாவில் யுத்த நிறுத்தம் ஏற்பட மிகப்பெரிய அளவில் பாடுபட்டு கொண்டிருக்கின்றது என செய்திகளை வெளியிடுவதெல்லாம் பார்த்து பார்த்து மிகவும் சலிப்பாகிவிட்டது. இன்னமும் இவர்களை இந்த உலக நாடுகள் நம்புகின்றார்களா என்பதுதான் மிகப்பெரிய வேதனையாக இருக்கின்றது. அந்த நிலையில்தான் எகிப்தில் சந்திப்பின் பின்னர் கத்தாரில் சென்று இவர் சந்திப்பை நடத்துவார் என பிளிங்டன் தெரிவித்திருக்கின்றார். பிளிங்டனுடைய வருகை, பிளிங்டனுடைய செல்கை, பிளிங்டனுடைய பேச்சுவார்த்தைகள் எந்தவித பயனுமற்ற வெறும் வாய்ப்பேச்சும் அறிக்கைகளுமாகத்தான் இருக்கின்றன, இதுவரை இருந்து வந்திருக்கின்றன என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த நிலையில் அமெரிக்கா புதிதாக காசாவில் அதை சாதிக்கப் போகின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வி. அடுத்து ஒரு மிகப்பெரிய டெல் அவிவ் இஸ்ரேலிய தலைநகர் குறித்து போரியல் ஆய்வாளர்கள் மிகப்பெரிய ஒரு அச்சத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆண்டனி பிளிங்டன் இஸ்ரேலில், அதிலும் டெல் அவிவில் தங்கியிருந்த போது அந்த சம நேரத்தில் டெல் அவிவில் இடம்பெற்ற கார் குண்டு தாக்குதல் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு கட்டமைப்பின் மீது மிகப்பெரிய கேள்வி ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு உச்ச கட்டத்தில் இருக்கின்ற பொழுது, அதிலும் ஆண்டனி பிளிங்டன் வருகை தந்த போது டெல் அவிவ் முழுவதும் மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் செய்யப்பட்ட போது அதனை கடந்து காரில் ஒரு குண்டுகளை பொருத்தி வந்து ஒருவர் வெடித்து அதை வெடிக்க வைத்திருக்கின்றார். எனவே இது ஒரு நாட்டின் மிகப்பெரிய நகரத்தில் இந்த குண்டு வெடிப்பு இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய பாதுகாப்பு தளர்வுகளையும் பாதுகாப்பு குறைபாடுகளையும் காட்டுவதாக பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போல இந்த வெடித்த குண்டுகள் வேறொரு இடத்தில் வெடிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட சூழலில் அது தவறுதலாக காருக்குள்ளேயே அதற்கு முன்பாக வெடித்து விட்டதாகவும், அவ்வாறு குறிக்கப்பட்ட இடத்தில் வெடித்திருந்தால் உயிரிழப்புகள் மிகப்பெரிய அளவில் இருக்கும் என்பதுதான் தற்போது வெளிவந்திருக்கக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. அதேபோல ஜாக்கியா ஷின்வரனுடைய கருத்தும் கண்ணுக்கு கண் என்பதைப் போல பாலஸ்தீனத்தில் அங்கே அப்பாவி பொதுமக்கள் கொன்றொழிப்பதற்கு பதில் இஸ்ரேலுக்குள் அப்பாவி இஸ்ரேலியர்களை கொன்றொழிப்பதாகத்தான் இருக்கும் என்ற வகையில்தான் டெல் அவிவில் இது மட்டுமல்ல இன்னும் பல தாக்குதல்கள் கமாசினால், இஸ்லாமிய ஜிகாத்தினால் நடத்தப்படும். அவர்கள் ஏற்கனவே அங்கு தயார் நிலையில் இருக்கின்றார் என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றமையும் இஸ்ரேல் மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலையில் பணைய கைதிகளை விடுதலை செய்யுமாறும் ஹமாசுடன் ஒரு விரைந்த ஒப்பந்தத்துக்கு செல்லுமாறும் அவர்களுடைய உறவினர்களின் போராட்டம் தினமும் நீடித்து வருகின்றது. ஆனால் இஸ்ரேல் அரசாங்கமோ நெதன்யாகுவோ தங்களுடைய அரசியலுக்கான காய்களை நகர்த்தி கொண்டே இருக்கின்றார்களே ஒழிய இந்த பணைய கைதிகளை வீட்டுக்கு கொண்டு வருவது குறித்து அவர்கள் ஒரு சிறிதளவேனும் சிந்திக்கவில்லை என்பதை அந்த செயற்பாடுகளை நாங்கள் தெளிவாக காட்டுகின்றோம். இந்த நிலையில் ஆறு இஸ்ரேலிய கைதிகளினுடைய உடலங்களை தாங்கள் மீட்டிருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. தெற்கு காசாவில் இருக்கக்கூடிய கான்யூனிஸ் நகரில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையில் ஆறு இஸ்ரேலிய பணைய கைதிகளின் சடலங்கள் மீட்கப்பட்டிருப்பதான அறிக்கை வெளியாக இருக்கின்றது. அவர்களுடைய சடலங்கள் இஸ்ரேலுக்கு கொண்டு வரப்பட்டதன் பின்னர் அவர்களுடைய உறவினர்களுக்கு இது தொடர்பாக அறிவிக்கப்படும் என்ற ஒரு செய்தியும் வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே குறிப்பிட்டபடி ஹமாசுடன் ஒரு ஒப்பந்தத்தை செய்து இஸ்ரேல் இராணுவம் அங்கு தாக்குதல்களை நிறுத்தாவிட்டால் அனைத்து பணைய கைதிகளும் சடலங்களாகத்தான், இறந்த உடல்களாகத்தான் இஸ்ரேலுக்கு கொண்டு செல்ல வேண்டிய நிலை ஏற்படும் என இதற்கு முன்னர் ஹமாஸ் தெரிவித்ததை போன்றே தற்போது நடைபெறும் சம்பவங்களை பார்க்கின்ற பொழுது இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலினுடைய பொருளாதாரம் குறித்து டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் நடத்திய கருத்து கணிப்பில் மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான விடயங்கள் இஸ்ரேல் குறித்து வெளியாக இருக்கின்றது. இந்த போர் ஆரம்பித்த பின்னர், குறிப்பாக அக்டோபர் ஏழு தாக்குதலின் பின்னர், குறிப்பாக இங்கு காலாண்டில் ஒன்று புள்ளி எட்டு சதவீதம் மிகப்பெரிய சரிவை இஸ்ரேலினுடைய பொருளாதாரம் சந்தித்திருப்பதாகவும் பல பில்லியன் டாலர் நிதி போருக்கு செலவழிக்கப்படுவதால் அரசு திரைசேரியில் பற்றாக்குறை மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருப்பதாகவும் இஸ்ரேலினுடைய பொருளாதாரத்தில் இஸ்ரேலினுடைய உற்பத்தி துறை, தொழிற்சாலை துறை, உல்லாச பயணத்துறை, போக்குவரத்து கட்டுப்பாடுகள் காரணமாக ஏனைய துறைகளிலும் மிகப்பெரிய ஒரு வர்த்தக முடக்கம் ஏற்பட்டிருப்பதால் இஸ்ரேலினுடைய பொருளாதாரம் தொடர்ச்சியாக சரிவை சந்தித்திருப்பதாகவும் இன்னும் சில மாதங்கள் இந்த போர் நீடித்தால் இஸ்ரேல் மிகப்பெரிய வீழ்ச்சியையும் சரிவையும் பொருளாதாரத்தில் சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும் எனவும் இது இஸ்ரேலுக்குள் உள்நாட்டிலேயே மிகப்பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தும் என்ற ஒரு செய்தியை முக்கியமாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் என்று வெளியிட்டிருக்கின்றார்கள். அதில் பொருளாதார நிபுணர்கள் பலருடைய கருத்துக்களும் இவ்வாறு தான் அமைந்திருக்கின்றன. அடுத்து தெற்கு லெபனானிலிருந்து மேல்கலிலி, கீழ்கலிலி மற்றும் பல்வேறுபட்ட கோலான் குன்று பகுதிகளை நோக்கி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஏவுகணைகள் ராக்கெட் மூலம் ஒரு தீவிரமான தாக்குதலை கிஸ்புல்லாக்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக மிக கடுமையாக கிழக்கு லெபனானில் உள்ள பெக்கா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இரண்டு கிஸ்புல்லா போராளிகள் கொல்லப்பட்டார்கள், ஏழு பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள். அதிலும் ஒரு பொதுமகனுடைய ஒரு குழந்தை, பத்து முதல் பனிரெண்டு வயது மதிக்கத்தக்க அந்த குழந்தை இறந்து அவரை அடக்கம் செய்யும் போது அவருடைய வீட்டில் இருப்பவர்கள் கண்ணீர் சிந்தி உருக்கத்துடன் வழி அனுப்பக்கூடிய காட்சிகள் நிச்சயமாக ஒரு நண்பர் ட்விட்டரில் பதிவிட்டிருந்தார். அதை நாங்கள் வாட்ஸ்அப் சேனலில் வெளியிட்டிருக்கின்றோம். இந்த குழந்தை காசாவுக்காக தன்னுடைய உயிரை பணயம் வைத்திருக்கின்றார்கள். அந்த நண்பர் இன்னொன்று குறிப்பிடுகின்றார், மிகப்பெரிய ஆயுத பலம் மிக்க, செல்வச் செழிப்பு மிக்க அரபுலக நாடுகள் எல்லாம் அமைதியாக இருக்கும்போது ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியிலும் பல சிக்கல்களிலும் இருக்கும் லெபனானியர்கள் தங்கள் உயிரை துச்சமாக மதித்து காசாவுக்காக போராட வந்திருக்கின்றார்கள், போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு அடிக்கோடிடப்பட்ட செய்தியும் உண்மையிலே பார்க்கும் பொழுது மிகவும் துயரம் நிறைந்த ஒரு செய்தியாகத்தான் அது வந்திருக்கின்றது. காசாவில் எவ்வாறு படுகொலைகளை செய்து அப்பாவி பாலஸ்தீனர்களை கொன்று குவித்தார்களோ அதே போன்றதொரு நடவடிக்கையை தற்பொழுது லெபனானிலும் லெபனானியர்களை கொன்று குவிக்கக்கூடிய நடவடிக்கைகளை இஸ்ரேல் வான்படையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும் ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிக துயரமான விடயமாக இருக்கின்றது. நேற்றைய தாக்குதலிலும் எட்டு அப்பாவி லெபனானியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பத்து வயது சிறுவன் உட்பட என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து மேற்கு கலிலேயில் கிஸ்புல்லா நடத்தி இருக்கக்கூடிய துல்லியமான வழிகாட்டப்பட்ட ஏவுகணை கைடட் மிசைல் மூலம் நடத்தப்பட்ட தாக்குதலில் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய ஒரு உயர்மட்ட தளபதி, குறிப்பாக வடக்கு இஸ்ரேலுக்குள் பல கிஸ்புல்லாவுக்கு எதிரான தாக்குதல்களை, ட்ரோன் தாக்குதல்களை ஒருங்கிணைத்து வந்தவர் என கூறப்படுகின்றது. அவர் உயிரிழந்திருக்கின்றார் என்ற செய்தியை இஸ்ரேல் இராணுவம் வெளியிட்டிருக்கின்றது. இந்த துல்லிய தாக்குதல் இஸ்ரேல் லெபனானுக்குள் நடத்திய வான்வழி தாக்குதலுக்கு பதிலடியாக கிஸ்புல்லா மேற்கொண்ட தாக்குதல்களில் இந்த தாக்குதல் வந்திருக்கின்றது. இந்த இராணுவ தளபதியினுடைய உயிரிழப்பு மட்டுமின்றி ஆறு இஸ்ரேல் இராணுவத்தினர் காயமடைந்திருக்கின்றார்கள். அதில் இரண்டு பேருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருக்கின்றது என்ற செய்திகளும் அங்கே மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. அடுத்து ஸ்கட்லாந்தினுடைய அரசு இம்முறை காசாவில் போர் நிறுத்தம் செய்வதோ அல்லது அமைதியை கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படவில்லை என்றால், காசாவில் நடக்கும் யுத்தம் உடனடியாக நிறுத்தப்படவில்லை என்றால், ஸ்கட்லாந்து அரசு இஸ்ரேலுடனான அனைத்து அரசு முறை தொடர்புகளும் பேச்சுவார்த்தைக்காக அழைப்பது, இஸ்ரேலுக்கு செல்வது, இஸ்ரேலியர்களை ஸ்கொட்லாந்தில் வந்து சந்திப்பது, அரசு முறையான அனைத்து தொடர்புகளையும் நாங்கள் துண்டிப்பதாக ஸ்கொட்லாந்து அரசு அறிவித்திருக்கின்றது. எனவே இஸ்ரேல் இம்முறை இறுதி கட்டத்தில் குறிப்பாக கமாசுடன் ஒரு போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவது இம்முறை இருக்கக்கூடிய இறுதி வாய்ப்பு என்பதுதான் பலருக்குரிய கருத்தாக இருக்கின்றது. இந்த வாய்ப்பை விட்டு விட்டால் நிச்சயமாக இது ஒரு பிராந்திய போராக மாறிவிடும். ஏற்கனவே அங்கு கிஸ்புல்லாக்கள், கவுதிகள், ஈராக் எதிர்ப்பு இயக்கம் அனைத்துக்கும் தலையாக இருக்கக்கூடிய ஈரான் மிகப்பெரிய தயார் நிலையில் இருக்கின்றார்கள். மறுபுறத்திலும் இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக அமெரிக்காவும் கூட்டணி நாடுகளும் தயார் நிலையில் தான் இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவில் இம்முறை தன்னுடைய நிபந்தனைகளை அதிகரித்து பேச்சுவார்த்தைகளை நேர்த்து போக செய்யாமல் பேச்சுவார்த்தைகள் மூலம் ஒரு அமைதி ஒப்பந்தத்தை இஸ்ரேல் கொண்டு வராது விட்டால் நிச்சயமாக இது ஒரு பிராந்திய போராக வெடிக்கும் என்பதுதான் பலருடைய கவலையாக தற்போது இருக்கின்றது. இந்த நிலையில்தான் ஸ்கட்லாந்தினுடைய அரசினுடைய அறிவிப்பு இவ்வாறு வெளியாக இருக்கின்றது. அதேபோல பிரிட்டனில் அண்மைய சில நாட்களுக்கு முன்பதாக இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் கொடுப்பதை கண்டித்து வெளிவிவகாரத்துறையினுடைய முக்கியமான ஒரு உயர்மட்ட அதிகாரி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் அங்கு குழந்தைகளையும் பெண்களையும் நோயாளிகளையும் அப்பாவி மக்களையும் படுகொலை செய்வதற்கு எங்கள் நாட்டினுடைய ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுகின்றது என்பதை நாம் ஒருத்தரும் பிரிட்டனை சேர்ந்த குடிமக்கள் வெட்கி தலை குனிய வேண்டிய நேரம். தொடர்ச்சியாக பிரிட்டன் அரசு இஸ்ரேலை ஆதரிப்பதை கண்டித்து அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கின்றார் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே பிரிட்டனில் இருந்தாலும் அமெரிக்காவில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் அங்கும் மனிதநேயம் படைத்தவர்கள், மனுநீதி படைத்தவர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள் என்பதை இந்த சம்பவம் தெளிவாக காட்டியிருக்கின்றது. அந்த பிரிட்டனில் தன்னுடைய பதவியை கூட தூக்கி எறிந்திருக்கக்கூடிய அந்த அதிகாரிக்கு நாங்கள் ஒரு மிகப்பெரிய சலூட். அடுத்து காசாவில் தொடர்ச்சியாக இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலையில் இருநூற்றி ஏழு யுஎன்ஆர்டபிள்யூ ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தொண்டு பணியாளர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை ஐநா நிறுவனம் அதிகாரபூர்வமாக வெளியிட்டிருக்கின்றார்கள். உலகளவில் தாக்குதல் நடத்தக்கூடாது என தடை செய்யப்படுவது தொண்டு நிறுவன பணியாளர்கள், ஐசிஆர்சியினுடைய பணியாளர்கள், ஆம்புலன்ஸ்களை தாக்கக்கூடாது என்பது உலகளவில் எந்த ஒரு யுத்தத்திலும் விதிமுறையாக இருக்கின்றது. ஆனால் அதை மீறி அங்கு உணவு கொடுப்பதற்காகவும் மருந்துகளை வழங்குவதற்காகவும் பணியில் ஈடுபட்ட இருநூற்றி ஏழு யுஎன்ஆர்டபிள்யூஏனுடைய ஐநாவின் ஊழியர்களையே இஸ்ரேலிய இராணுவம் படுகொலை செய்தால் அங்கிருக்கும் அப்பாவி பாலஸ்தீனர்களின் நிலை எவ்வாறு இருக்கும் என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க முடியும். இவைதான் இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.